Hi friends, welcome to your channel. இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஸ்வெட் டிஷர்ட்டோட எல் சைஸும் எம் சைஸும் பார்த்துருந்தேன். இப்போ வந்து எக்ஸல் சைஸ் பார்க்க போகிறோம். சரிங்களா? வேணா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அதே வீடியோவில் போட்ட மாதிரி தான் இப்போயும் இந்த வீடியோவில் ஆஃபர் என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு புக் பண்ணுறவங்களுக்கு 130 ரூபா மட்டும் இந்த ஷர்ட் டிஷர்ட் வந்து ஆஃபரில் கிடைக்க போகுது. ரெகுலராக நம்ம 150 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா 20 ரூபா கம்மியாகும். அதுவும் ஒரு ஆஃபர் தானே. சரிங்களா? வேணுன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல் சைஸும் எம் சைஸும் வேணும்னா போன வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் இருக்குது. என்ன கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்க அப்படின்னா ஐடி நம்பர் கொடுத்துருவாங்க. அதை வச்சு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ட்ராக்கிங் எல்லாமே அதிலே கிடச்சிடும் உங்களுக்கு. சரிங்களா? இது வந்து எக்ஸல் சைஸு. இதோட மெஷர்மெண்ட் காமிக்கிறேன். எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் நம்மள்கிட்ட. சரிங்களா? பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. சைஸ் மட்டும் மெஷர் பண்ணுறேன். ஜஸ்ட்டோட சைஸ் மெஷர் பண்ணுறேன். 16 இருக்குது. இன்ச்சஸில் பார்த்தீங்கன்னா 16 இன்ச்சஸ் வருது. சரிங்களா? ஹைட் காமிக்கிறேன். 20 ஹைட் வந்து 20 இருக்குது. ஜஸ்ட்டு வந்து 16 இருக்குது. வேணா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் காமிக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் வரும், அதுக்கு ஐடி வரும். நீங்கள் கேட்டிங்கன்னா அதிலேருந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது எக்ஸல் சைஸு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். நல்ல பிரிண்டிங் அவுட்லுக்கிங்கோட கொடுத்துருக்காங்க. நல்ல செம கலர் ஃப்ரெண்ட்ஸ். என்ன புக் பண்ணிக்கோங்க. எக்ஸலில் 3 கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? ஸ்வெட் டிஷர்ட் கப்ளிங் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? குளிர்காலத்துக்கெல்லாம் எதமாக இருக்கும். இது நீங்கள் வெளில எங்கேயாவது எடுத்தால் 350 ரூபாய்க்கிட்ட குறையாமல் எடுப்பீங்க. ஆனால் நம்ம இப்போ ஆஃபரில் 130 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். அப்படி இல்லைன்னா ரெகுலர் ஆஃபர் தான் உங்களுக்கு 150 ரூபாய்க்கு கிடைக்கும். ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணால் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் இவ்வளோ தான் காமிக்க முடிஞ்சது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் XXL காமிக்கிறேன் உங்களுக்கு. சின்ன சின்னதாக வீடியோ போடுறதுனால அவ்வளோதான் காமிக்க முடியுது ஃப்ரெண்ட்ஸ்.